ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நமக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து இருக்கிற எவ்வளவோ அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த hydro energy, wind energy, tidal energy, அப்புறம் அட்டாமிக் எனர்ஜி அப்படி வெவ்வேறு டெக்னிக்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி இந்த கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நிலா வெளிச்சத்திலிருந்து மின்சாரம் எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டா உங்களால நம்ப முடியுமா? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நிலா அப்படின்றது ரொம்ப சாஃப்டான, அதாவது ரொம்ப கூலான ஒரு ஆப்ஜெக்ட் இல்லைன்னா ஒரு பிளேஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அதுல இருந்து எப்படி ஹீட் வரும்? ஸோ ஹீட் எனர்ஜி இல்லாமல் எப்படி கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? ஸோ அப்படின்னு நீங்க நினைக்கிறது 100% உண்மைதான். ஆனா இப்போ நம்ம சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு அட்வான்ஸ் டிவைஸ் தான் நிலா வெளிச்சத்தை மின்சாரமா மாத்துது அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையிலே ஆச்சரியமான கண்டுபிடிப்பு போலதான் இருக்கு. ஸோ வாங்க நம்ம உடனே வீடியோக்குள்ள போயிட்டு அதை என்னன்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். அதாவது அந்த மிஷின் என்ன, அப்புறம் அந்த மிஷினுக்கு யூஸ் பண்ண டெக்னிக் என்ன, ஸோ அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோல கொஞ்சம் கிளியரா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு அந்த புது டெக்னிக்ஸ்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது Science என்ன சொல்லுதுன்னா, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனால் ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இப்போ நான் மேல சொன்ன இந்த கான்செப்ட் படி தான் நம்ம உலகத்துல எல்லா ஆற்றல் பரிமாற்றமும், அதாவது இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து இயற்கை அப்புறம் Science. ஸோ இப்போ குறிப்பா நாம இந்த சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி பண்ற டெக்னாலஜியான சோலார் எனர்ஜி பத்தி சொல்லணும்னா, இந்த Science கான்செப்ட் படி நிறைய பெரிய பெரிய சோலார் பேனல்ஸை பூமிக்கு மேல வைக்கும்போது இந்த சோலார் பேனல்ஸ்ல இருக்கிற அந்த ஸ்பெஷல் மெட்டீரியல்ஸ், அதாவது இந்த போட்டோ வால்டிக் செல்ஸ்ல நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த சன்லைட்ல இருந்து வர இந்த வெப்ப கதிர்கள், அதாவது இந்த ஹீட் வேவ்ஸை வந்து அதாவது மின் எப்படி சொல்றது மின் ஆற்றலாக மாற்றும். ஸோ அதுதான் அதாவது அந்த மின் ஆற்றல்கள் தான் நமக்கு வந்து இந்த மின்சாரமா கிடைக்குது. ஸோ இப்போ நாம நிறைய சோலார் பேனல்ஸை வைக்கும்போது நிறைய மின்சாரம் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நிலாவில இருந்து இந்த மின்சாரம் எடுக்கணும்னா நிலாவில இருந்து வெப்ப கதிர்கள் வரணும். ஆனா நிலா எந்த வகையான இந்த வேவ்ஸ் வந்து வெளியிடாது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்புறம் எப்படி இந்த மிஷின் வந்து நிலா வெளிச்சத்துல இருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுதுன்னு நீங்க பாக்குறீங்கன்னா, அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு ஆக்சுவலி. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி Science ல இன்னொரு கான்செப்ட் இருக்கு. ஸோ அது என்னன்னா, இந்த ஹீட் எனர்ஜி இருக்குல்ல, ஸோ இந்த ஹீட் எனர்ஜி அதிகமா இருக்கிற இடத்துல இருந்து ஹீட் கம்மியா இருக்கிற இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காவே டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இந்த கான்செப்ட் படி நைட்ல நம்ம ஏர்த்துல இருக்கிற டெம்பரேச்சர் வந்து ஆக்சுவலி பேசிக், அதாவது நார்மலாவே அதிகமாக தான் இருக்கும். ஆனா எர்த்துக்கு மேல இருக்கிற அந்த ஸ்பேஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா -270 டிகிரி செல்சியஸ்ல இருக்கும். ஸோ நைட் டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா நேச்சுரலா எர்த்துல இருக்கிற ஹீட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த புற ஊதா கதிர்கள், அதாவது ஐஆர் ரேடியேஷனை வந்து இந்த ஸ்பேஸ்க்கு வந்து, அதாவது ஐஆர் ரேடியேஷன் முறையில ஹீட்ல, அதாவது இந்த எர்த்துல இருக்கிற ஹீட் வந்து இப்போ ஸ்பேஸுக்கு போகும். ஸோ இங்கதான் நம்ம சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கண்டுபிடிச்ச அந்த மெஷின் வைக்கிறாங்க. அதாவது அந்த கண்டுபிடிச்ச அந்த மெஷின் வைக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம எர்த்ல இருந்து இந்த ஸ்பேஸுக்கு போற இந்த ஐஆர் ரேடியேஷன் ஆற்றல் பரிமாற்றத்துக்கு உட்படும். அதாவது எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் அடியில, அதாவது ஆக்சுவலி எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் வந்து அந்த ப்ராசஸ்ல வந்து இந்த ஐஆர் ரேடியேஷன் போகும். ஸோ இந்த சேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் தான் வந்து இந்த மெஷின்ல இருக்கிற இந்த தெர்மோ எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர் மின்சாரமாக மாற்றும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னொரு முறை சொல்றேன். இப்போ இவங்க கண்டுபிடிச்சதா சொல்ற இந்த நிலா வெளிச்சத்தை மின்சாரமாக மாற்றும் மெஷினை பூமிக்கு மேல ஒரு இடத்துல ஸ்டேபிளா வைக்கிறாங்க. இப்போ அந்த ரவுண்ட் ஷேப் மிஷின்ல சரியா பாதிக்கு மேல ஒரு பகுதியாகவும் பாதிக்கு கீழே இன்னொரு பகுதியாகவும் வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பகுதிக்கும் நடுவுல தான் அந்த தெர்மோ எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர் இருக்கும். அதாவது இப்போ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கிற பார்ட் பூமியா பார்த்திருக்கும். ஸோ இது எப்படி, அதாவது இப்படி இருக்கிறதால பூமியில இருக்கிற ஹீட் வந்து மேல வந்து இருக்கிற அந்த பார்ட்டுக்கு மூவ் ஆகும். அதாவது நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு செக்மெண்டா பிரிச்சிருக்காங்க. ஸோ கீழே இருக்கிறது பூமியை தான் ஃபேஸ் பண்ணும். ஸோ இந்த எர்த்தோட ஹீட் எனர்ஜி டைரக்டா வந்து கீழே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த பார்ட். ஸோ ஆனால் அது எர்த்துக்கு மேலே தானே இருக்கு. ஸோ எர்த்துக்கு மேலே இருக்கிற அந்த பார்ட்ல வந்து அந்த ஹீட் எனர்ஜிலாம் போகும். ஸோ அப்படி அந்த மிஷின்ல கீழே இருக்கிற அந்த பார்ட்ல இருந்து இந்த ஹீட் எனர்ஜி வந்து மூவ் ஆகும்போது நடுவுல இருக்கிற அந்த தெர்மோ எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர் வழியா அது மேல இருக்கிற பார்ட்டுக்கு போகும்போது அந்த வெப்ப ஆற்றல் மாற்றத்தை அந்த ஜென்ரேட்டர் மின்சாரமா மாறுது. ஸோ இந்த நிகழ்வு நைட் டைம்ல நடக்கிறதால இவங்க இந்த நிலா வெளிச்சத்துல இருந்து மின்சாரம் உற்பத்தி அதாவது பண்றோம்னு சும்மா தான் சொல்றாங்க. ஆக்சுவலா சூரியன்ல இருந்து வர, அதாவது ஆக்சுவலி சூரியன்ல இருந்து வர மாதிரியான வெப்ப கதிர்கள் எதுவும் நிலாவில இருந்து பூமிக்கு வரதில்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால நிலா வெளிச்சத்துல இருந்து மின்சாரம் தயாரிக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. அதுதான் Science அண்ட் அதுதான் நேச்சர். அதே சமயம் இந்த மெஷின் வச்சு அதாவது இப்படி இவங்க உற்பத்தி பண்ற இந்த மின்சாரம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த மின்சாரத்தை வச்சு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா, ஆக்சுவலி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி அறிவியல் ஆதாரம் இல்லாத நியூஸை நம்ம கண்மூடித்தனமா நம்பாம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் என் சேனலில் நான் கண்டினியூ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.